வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தியாசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
ஹெமல்டீனா யூதாசகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். அமைதி, நீதி மற்றும் எதிர்நோக்கின் பாதையை பின்பற்ற முன்வர வேண்டும். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் தமிழர் தேசமெங்கும் கஞ்சி பரிமாற்றம்.
கனடா பிரம்டன் நகரில் தமிழின படுகொலையின் அடையாளமாக முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி.
முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் கொல்லப்பட்ட காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தையர்களின் நினைவு நாள்.
குமுதினி படுகொலையின் நாற்பதாம் ஆண்டு நினைவு நாள் நெடுந்தீவில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிப்பு.
யாழ்மறை மாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் நித்தமும் நினைந்திட திரு இசை நூல் வெளியீடு.
பண்டத்தரிப்பில் பிரம்மாண்டமான செபமாலை பூங்கா. விரிவான செய்திகள். அமைதி, நீதி மற்றும் எதிர்நோக்கின் பாதையை பின்பற்ற முன்வர வேண்டுமென திருப்பீடத்திற்கான பல்வேறு நாடுகளின் தூதுவர்களை பதினாறாம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை திருப்பீடத்தில் சந்தித்து திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். இச்சந்திப்பில் மனிதகுலம் அனைத்திற்கும் சேவையாற்ற வேண்டிய திரு அவையின் அர்ப்பணத்தை எடுத்துரைத்து திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தூதரக முகவர்களை உள்ளடக்கிய சமூகம் என்பது வாழ்வின் இன்ப துன்பங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, மாறாக மனித மற்றும் ஆன்மீக மதிப்பீடுகளில் தன் அடித்தளத்தை கொண்டு சமூகத்தில் சலுகைகளை தேடாமல் பாலங்களை கட்டியெழுப்புவதற்கான வாய்ப்புகளை தேடுகின்றது எனவும் எடுத்துரைத்துள்ளார். ஏழைகள், ஒதுக்கப்பட்டவர்கள், இயற்கையை பாதுகாப்பதில் கவனம், செயற்கை நுண்ணறிவு போன்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் தொடர்ச்சியான பணி தூண்டுதல்களை பெற்று வருவதாக அறிவித்த திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில் திருஅவை தன் உறவை பலப்படுத்த வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். திரு அவையின் அரசியல் தூதரக பணிகளில் அமைதி, நீதி மற்றும் உண்மையாகிய மூன்றும் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய திருத்தந்தை, அமைதி என்பது போரற்ற நிலையல்ல, மாறாக மனித மனங்களின் தாழ்ச்சியிலும் கவனமான உரையாடலிலும் தற்பெருமை மற்றும் பழிவாங்கலை நீக்குவதிலும் பிறக்கிறதெனவும், கருவில் வளரும் குழந்தை முதல் முதியோர் வரை அனைவரும் மாண்புடன் நடத்தப்படல் மற்றும் நோயாளிகள், வேலைவாய்ப்பற்றோர், குடிமக்கள், புலம்பெயர்ந்தோர் அவர்களுக்கே உரிய மாண்புடன் நடத்தப்படல் என்பதிலும் அடங்கியுள்ளதெனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட்ட கஞ்சி பரிமாறும் நிகழ்வு வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளெங்கும் பரவலாக நடைபெற்று வருகின்றன. கடும் யுத்தம் நிலவிய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் ஏற்பாட்டில் கஞ்சி கொட்டில்கள் அமைக்கப்பட்டு ஒருவேளை உணவாக கஞ்சி தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டது. சிறுவர்கள் பெரியவர்கள் என மக்கள் எல்லோரும் வரிசையாக நின்று அங்கு தயாரிக்கப்படும் கஞ்சியை பெற்று தமது பசியை போக்கினர். இக்கஞ்சி கொட்டில்கள் அமைக்கப்பட்ட இடங்களிலும் குண்டுகள் வீசப்பட்டு மக்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்களும் நடைபெற்றன. இருப்பினும் பெரும்பாலான மக்கள் கஞ்சி கொட்டில்களை நாடி அங்கு பரிமாறப்பட்ட கஞ்சியை பெற்று தமது பசியை போக்கினர். கடும் யுத்தம் நிலவிய அக்காலத்திலும் மக்களின் பசியாற்றும் முகமாக அங்கு வழங்கப்பட்ட இக்கஞ்சி மக்களின் அவல நிலையை சித்தரிக்கும் நினைவு பதிவாக அமைந்துள்ளது. இதன் நினைவாகவே இக்கஞ்சி பரிமாறும் செயற்பாடு பல இடங்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
குமுதினி படுகொலையின் நாற்பதாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு நெடுந்தீவு இறங்குதுறை பிரதேசத்தில் கடந்த பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி நெடுந்தீவிலிருந்து குறிகாட்டுவான் நோக்கி அறுபத்தி நான்கு பயணிகளுடன் பயணித்த குமுதினி படகை இலங்கை கடற்படையினர் நடுக்கடலில் வழிமறைத்து குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட முப்பத்தி ஆறு பேரை மிகவும் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்தனர். திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட இப்படுகொலையை நினைவு கூர்ந்தும் கொல்லப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்தியும் இந்நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. நெடுந்தீவு இறங்குதுறை பிரதேசத்தில் உள்ள புனித சவேரியார் ஆலயத்தில் பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் தலைமையில் இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு தொடர்ந்து நெடுந்தீவு மாவலி இறங்குதுறையில் உள்ள நினைவாலய வளாகத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. நினைவேந்தல் குழும தலைவர் விஸ்வலிங்கம் ருத்ரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி இடம்பெற்றது. தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவு வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் நிகழ்வும் இடம்பெற்றது. இந்நினைவேந்தல் நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், இறந்தவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் திகதி முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் இறந்தவர்களின் நினைவாக கனடா நாட்டின் பிரம்டன் நகரில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி பத்தாம் திகதி கடந்த சனிக்கிழமை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. பிரம்டன் நகரின் சிங்ஹவுசி பொது பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் எனும் பெயரில் உருக்கினால் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள இந்நினைவு தூபியை கனடா மாநகர மேஜர் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் திரைநீக்கம் செய்து திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், புலம்பெயர் தமிழர்கள், தமிழ் ஆர்வலர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து இறந்தோருக்கு அஞ்சலி செலுத்தினர். கனேடிய தமிழ் தேசிய கவுன்சில் உள்ளிட்ட கனடாவின் தமிழ் அமைப்புகளின் ஆதரவுடன் கட்டப்பட்ட இந்நினைவு சின்னம் தமிழ் மக்களின் பூர்வீக நிலப்பரப்புகளை உள்ளடக்கிய தமிழீழ வரைபடத்தை கொண்டு இலங்கை இராணுவத்தினால் ஈழத்தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையை உலகிற்கு கூறும் வரலாற்று அடையாளமாக நிறுவப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் நடைபெற்ற யுத்தத்தின் இறுதி நாளாகிய மே பதினெட்டாம் திகதி கொல்லப்பட்ட அருட்தந்தை சரஜீவன் அவர்களின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு பதினேழாம் திகதி இன்று சனிக்கிழமை உருத்திரபுரம் புனித பற்றிமானை ஆலயத்தில் நடைபெற்றது. உருத்திரபுரம் பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கனேசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை டெனிசியஸ் அவர்கள் தலைமை தாங்கி திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலியை தொடர்ந்து அகவணக்கம், அஞ்சலி உரை, ஈகை சுடரேற்றல் என்பனவற்றுடன் அஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், ரத்தினபுரி மறை மாவட்டத்திலிருந்து வருகை தந்த இளையோர், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நாளில் கொல்லப்பட்டு அங்கவீனர்களாக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களோடு ஆயிரக்கணக்கானவர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருந்தனர். வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களில் அருட்தந்தை பிரான்சிஸ் ஜோசப் அவர்களும் ஒருவராவார். இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் போராளிகள் சரணடைதலுக்கு உதவியாக இருந்த அருட்தந்தை பிரான்சிஸ் ஜோசப் அவர்கள் போராளிகளுடன் இணைந்து பேருந்து வண்டியில் கொண்டு செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாடு கடந்த பன்னிரெண்டாம் திகதி திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட அகவழி குடும்ப நல நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது. திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை தியாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். இம்மாநாட்டின் சிறப்பு நிகழ்வாக நித்தமும் நினைந்திட திரு இசை நூல் வெளியீடு இடம்பெற்றது. எண்ணூறு பாடல்களை உள்ளடக்கிய நித்தமும் நினைந்திட திரு இசை நூலை மறைமாவட்ட ஆயர் அவர்கள் வெளியிட்டு வைத்தார். தொடர்ந்து நற்கருணை நம்பிக்கையின் மறைபொருள், நற்கருணை ஒரு கொண்டாட்டம் எனும் தலைப்பில் வழிபாட்டு மாநாட்டிற்கான சிறப்புரைகளை திருகோணமலை மறைமாவட்ட அருட்தந்தை நவரத்னம் அவர்கள் வழங்கினார். சிறப்புரைகளின் நிறைவில் குழு ஆய்வும் கலந்துரையாடலும் இடம்பெற்று அது தொடர்பான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. அத்துடன் வருகின்ற புரட்டாதி மாதம் கண்டி மறை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தேசிய திருவழிபாட்டு மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளோருக்கான தெரிவும் இடம்பெற்றது. நிறைவில் யாழ் மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்களால் தொகுப்புரை வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மறை மாவட்ட மறைக்கோட்ட முதல்வர்கள், மறைக்கோட்டங்களின் திருவழிபாட்டு இணைப்பாளர்கள், அருட்சகோதரிகள், மறைக்கோட்ட பிரதிநிதிகள் என அறுபது வரையானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர். இம்மாநாட்டில் வெளியிடப்பட்ட நித்தமும் நினைந்திட திரு இசை நூல் தயாரிப்பதற்கான ஆயத்த செயற்பாடுகள் திருவழிபாட்டு ஆணைக்குழுவின் முன்னை நாள் இயக்குனர் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் காலத்தில் ஆரம்பமாகி தற்போதைய இயக்குனர் அருட்தந்தை தியாகரன் அவர்களின் காலத்தில் நிறைவடைந்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்மறை மாவட்டத்தில் குருக்கள் சிலருக்கான பணிமாற்றங்கள் அண்மையில் நடைபெற்றுள்ளன. அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்கள் கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வராகவும் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்கள் இளவாலை மறைக்கோட்ட முதல்வராகவும், அருட்தந்தை ஆண்டனி பாலா அவர்கள் முழங்காவில் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குளமங்கால் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அவர்கள் பரந்தன் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை சில்வசர்தாஸ் அவர்கள் இளவாலை புனித யாகப்பராலய பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை தயதீபன் அவர்கள் இரணை மாதாநகர் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஆண்டன் கஜீஸ்காந்த் அவர்கள் புதுக்குடியிருப்பு ரோக்க வித்தியாலய விடுதி காப்பாளராகவும், அருட்தந்தை ஆண்டனி ரோக் பெஸ்டியன் அவர்கள் முல்லைத்தீவு பங்கின் உதவி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை டினூஷன் அவர்கள் நாவாந்துறை பங்கின் உதவி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ரொஹான் டியோனி அவர்கள் யாழ் புனித மரியன்னை பேராலய உதவி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ரொஹான் அவர்கள் குருநகர் பங்கின் உதவி பங்கு தந்தையாகவும் நியமனம் பெற்றுள்ளனர்.
பண்டத்தரிப்பு புனித பற்றிமா அன்னை திருத்தலத்தின் ராசமுருக்கு பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த செபமாலை பூங்காவின் நிர்மாண பணிகள் நிறைவடைந்த நிலை அச்செபமாலை பூங்கா திறப்பு விழா பதிமூன்றாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தல் பற்றிமா அன்னை திருவிழா அன்று நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய செபமாலை தோட்டத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்தார். நான்கு மறை நிகழ்ச்சிகளையும் சித்தரிக்கும் திருச்சொரூபங்களை உள்ளடக்கி அழகிய தோற்றத்துடன் அமையப்பெற்ற இச்செபமாலை பூங்காவிற்கான நிதி அனுசரணை அருட்தந்தை ஸ்டெனிஸ்டன் செல்வநாயகம் மற்றும் கனடா நாட்டின் ஹாமில்டன் மறைமாவட்டம் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு பங்கு மக்கள் வழங்கியிருந்தனர். இச்செபமாலை பூங்கா பிரம்மாண்டமான முறையில் யாழ் மறை மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள முதலாவது செபமாலை பூங்கா என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தல் நாள். வைகாசி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைபணியாளர் சியன்னா நகர் புனித பெர்னாத்தின் நினைவு நாள். வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி புதன்கிழமை மறைசாட்சியர்கள் புனிதர்கள் மறைபணியாளர் கிறிஸ்டோபர் மெகலன் தோழர்கள் நினைவு நாள். வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை துறவியான காசியா நகர் புனித ரீதா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. யாழ்மறை மாவட்ட பொதுநிலையினர் கழகத்தால் முன்னெடுக்கப்பட்ட குர்சியோ இயக்க அங்குரார்ப்பண நிகழ்வு பதிமூன்றாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை யாழ்மறை மாவட்ட மறைக்கலை நிலையத்தில் நடைபெற்றது. கழக இயக்குநர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கொழும்பு உயர்மறை மாவட்டத்தில் இவ் அமைப்புக்கு பொறுப்பான அருட்தந்தை இக்னேசியஸ் அவர்கள் கலந்து குர்சியோ இயக்கம் பற்றிய அறிமுகத்தை வழங்கி இவ் அமைப்பை யாழ்மறை மாவட்டத்தில் அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். தொடர்ந்து இவ் இயக்கத்தை பங்கு மட்டத்தில் எவ்வாறு ஆரம்பிப்பது என்பது தொடர்பான கலந்துரையாடலும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கழக அங்கத்தவர்கள், பங்கு பிரதிநிதிகள் என ஐம்பது வரையானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர். CATHOLIC நம்பிக்கையை ஆழப்படுத்தவும் நல் கிறிஸ்தவ வாழ்வை வாழவும் உதவுகின்ற திரு அவையின் அங்கீகாரம் பெற்ற சர்வதேச CATHOLIC அமைப்பான குர்சியோ இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் ஸ்பெயின் நாட்டில் கிறிஸ்தவ மதம் தடை செய்யப்பட்டு குருக்கள் மற்றும் அருட்சகோதரிகள் நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டு கொல்லப்பட்ட போது மனமுடைந்த கிறிஸ்தவர்களுக்கு புத்துயிர் கொடுக்க உருவாக்கப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்மறை மாவட்ட மறைக்கல்வி நிலையத்தின் ஏற்பாட்டில் மறைமாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்பட்ட திருவிவிலிய அறிவு தேர்வு பதினேழாம் திகதி சனிக்கிழமையன்று நடைபெற்றது. யாழ்மறை மாவட்டத்தின் ஆறு மறைக்கோட்டங்களில் பன்னிரண்டு பரீட்சை நிலையங்களில் இடம்பெற்ற இப்பரீட்சைக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு வரையான மாணவர்கள் தோற்றியிருந்தனர்.
பண்டத்தரிப்பு புனித பற்றிமானை திருத்தல வருடாந்த திருவிழா திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பதிமூன்றாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்து நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை ஆண்டனி ரோக் பெஸ்டியன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
யாழ் புனித அடைக்கல அன்னை ஆலய பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பதினோராம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் இருபத்தி இரண்டு சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டனர்.
உருத்திரபுரம் புனித பற்றிமானை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கனீசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பதிமூன்றாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்து நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் ஏழாம் எட்டாம் தேதிகளில் வழிபாடுகளை தொடர்ந்து சிறப்பு கருத்தமர்வுகளும் அங்கு நடைபெற்றன. இக்கருத்தமர்வுகளை அகவொளி குடும்ப நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்கள் குடும்ப உறவு நிலை எனும் தலைப்பில் நெறிப்படுத்தினார். தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி நற்கருணை விழா இடம்பெற்றது. நற்கருணை விழா திருப்பலியை கிளிநொச்சி பங்கு தந்தை அருட்தந்தை சில்வர்தாஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். பதிமூன்றாம் தேதி திருவிழா இடம்பெற்றதுடன் திருவிழா திருப்பலியை கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி விரிவுரையாளரும் உருவாக்குனருமான அருட்தந்தை குயின்சன் பெர்னாண்டோ அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
குடும்ப வாழ்வை வளப்படுத்தும் நோக்கில் யாழ் மறைமாவட்ட அகவொளி குடும்ப நல நிலையத்தால் பலாலி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட குடும்பங்களை வலுவூட்டும் சிறப்பு நிகழ்வு கடந்த பதினோராம் திகதி தொடக்கம் பதிமூன்றாம் திகதி வரை நடைபெற்றது. பலாலி பங்கு தந்தை அருட்தந்தை சுதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அகவொளி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நற்கருணை வழிபாடு, இல்ல தரிசிப்புகள், உள ஆற்றுப்படுத்தல்கள், கருத்தமர்வுகள், திருப்பலி என்பன இடம்பெற்றன. பதிமூன்றாம் திகதி செவ்வாய்க்கிழமை இறுதி நாள் குடும்ப நாளாக அனுஷ்டிக்கப்பட்டு அன்று மாலை கலை நிகழ்வுகளும் அன்பிய உணவு பகிர்வும் அங்கு இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் பங்கு மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் பங்கு பெற்றனர்.
சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் முதல்நன்மை பெறவுள்ள பிள்ளைகள் மற்றும் அவர்களின் பெற்றோருக்கான கருத்தமர்வு பன்னிரெண்டாம் தேதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன்கொலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பிள்ளைகளும் பெற்றோரும் தும்பளை புனித லூர்து அன்னை திருத்தலத்திற்கு கள அனுபவ பயணம் மேற்கொண்டு அங்கு இடம்பெற்ற கருத்தமர்வு, விளையாட்டுகள், திருச்செபமாலை, திருப்பலி என்பவற்றில் பங்கு பற்றினார்கள். கருத்தமர்வை நிரந்தர மறையாசிரியர் ஜெயசீலன் அவர்களும் விளையாட்டுகளை அப்போஸ்தலிக கார்மேல் கன்னியர் சபை அருட்சகோதரி அருளினி அவர்களும் நெறிப்படுத்தியிருந்தனர்.
விஸ்வமடு புனித ராயப்பர் முன்பள்ளியில் முன்னெடுக்கப்பட்ட சந்தை நிகழ்வு பதினாறாம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உடையார்கட்டு பங்கு தந்தை அருட்தந்தை ஆல்வின் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். இச்சந்தை நிகழ்வில் முன்பள்ளி சிறார்கள் விற்றல் வாங்கல் செயற்பாடுகளில் மிகவும் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர். புனித ராயப்பர் ஆலய வளாகத்தில் வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளால் நடாத்தப்பட்டு வரும் இம்முன்பள்ளியில் முப்பத்தி ஐந்து வரையான சிறார்கள் கல்வி பயின்று வருகின்றார்கள்.
குடும்ப உறவை மேம்படுத்தும் நோக்கில் கிறிஸ்தவ மத அலுவல்கள் அமைச்சின் அனுசரணையில் யாழ் அகவொளி குடும்ப நல நிலையத்தால் மறைக்கோட்ட ரீதியாக குடும்பங்களுக்கான உள ஆற்றுப்படுத்தல் பயிற்சி பட்டறைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு கட்டமாக இளவாலை மறைக்கோட்ட குடும்பங்களுக்கான பயிற்சி பட்டறை பதினோராம் திகதி ஞாயிற்றுக்கிழமை சில்லாலை புனித கதிரையன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. அகவொளி நிலைய இயக்குநர் அருட்தந்தை டேவிட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இப்பயிற்சி பட்டறையை உதவி இயக்குநர் அருட்தந்தை JERAD அவர்கள் நெறிப்படுத்தியிருந்தார். இந்நிகழ்வில் மறைக்கோட்ட பங்குகளை சேர்ந்த பெற்றோர், பிள்ளைகள் என ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
திருச்சிலுவை கன்னியர் சபை அருட்சகோதரி சித்திரா மனுவேற்பிள்ளை அவர்களின் துறவற வார்த்தை பாட்டின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூபிலி நிகழ்வு பதிமூன்றாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மானிப்பாய் பங்கு தந்தையும் அருட்சகோதரியின் சகோதரருமான அருட்தந்தை ரேக் சவுந்தரா அவர்களின் தலைமையில் நன்றி திருப்பலியும் தொடர்ந்து அருட்சகோதரிக்கான கௌரவிப்பும் மற்றும் ஜூபிலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரியின் உறவினர் என பலரும் கலந்து சபித்தனர்.
MANNAR மறை மாவட்ட CATHOLIC இளையோர் ஆணைக்குழுவின் அனுசரணையில் காத்தான்குளம் பங்கு இளையோர் ஒன்றியத்தினரால் MANNAR மறை மாவட்ட பங்கு இளையோர்களுக்கிடையே முன்னெடுக்கப்பட்ட மின்னொளியிலான கிரப்பந்தாட்ட போட்டிகள் கடந்த பதிமூன்றாம் பதினான்காம் திகதிகளில் காத்தான்குடி புனித சூசையப்பர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றன. MANNAR மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை விக்டர் சோசை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இப்போட்டியில் MANNAR மறை மாவட்ட பங்குகளை சேர்ந்த பனிரண்டு ஆண்கள் அணிகளும் நான்கு பெண்கள் அணிகளும் பங்கு பற்றியதுடன் பெண்களுக்கு இடையிலான போட்டியில் கீரியன் குடியிருப்பு பங்கு இளையோர் ஒன்றிய அணியும், ஆண்களுக்கு இடையிலான போட்டியில் வவுனியா ரம்பைக்குளம் இளையோர் ஒன்றிய அணியும் சாம்பியன் பட்டத்தை பெற்றுக்கொண்டன. இப்போட்டியின் முதல் நாள் நிகழ்வில் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன் அவர்களும், இரண்டாம் நாள் நிகழ்வில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அவர்களும் பிரதம விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்தனர்.
இப்போட்டிகள் MANNAR மறை மாவட்ட CATHOLIC இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் கடந்த ஐந்து வருடங்களாக நடைபெற்று வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் சொரைக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல பங்கில் முன்னெடுக்கப்பட்ட திருப்பாலத்துவ சபை தின நிகழ்வு பதினோராம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சுலக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அன்றைய நாளில் திருப்பலியும் தொடர்ந்து பதிமூன்றாம் திகதி செவ்வாய்க்கிழமை ஆலய இளையோர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் சிறுவர்கள், இளையோர் மற்றும் பெரியோர்களுக்கான விளையாட்டுகள் இடம்பெற்றதுடன் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மறைக்கல்வி மாணவர்கள், பங்கு மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலய நூற்றாண்டு திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஜென்சன் லாய்ட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பதினோராம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பத்தாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை மட்டக்களப்பு மறை மாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் திருவிழா அன்று முப்பது மாணவர்களுக்கு உறுதி பூசல் அருட்சாதனமும் வழங்கப்பட்டது. திருவிழா திருப்பலி நிறைவில் ஆலய வளாகத்தில் ஸ்தாபிக்கப்பட்ட லூர்து அன்னை திருச்சொரூபம் பேரருட்தந்தை அண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் அவர்களால் ஆசீர்வதித்து திறந்து வைக்கப்பட்டது. இத்திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து செபித்தனர்.
திருகோணமலை மறை மாவட்ட மரியாயின் சேனை கொமிச்சிய ஆச்சேஸ் விழா பத்தாம் திகதி கடந்த சனிக்கிழமை திருகோணமலை புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. மரியாயின் சேனை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ஜொனத்தன் போல் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் அங்கத்தவர்களின் அர்ப்பண நிகழ்வும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் நூறிற்கும் அதிகமான மரியாயின் சேனை கொமிச்சிய, கியூரிய மற்றும் பிரசீடிய அங்கத்தவர்கள் பங்கு பற்றி தமது வாக்குறுதிகளை புதுப்பித்துக் கொண்டார்கள்.
இளையோருக்கான ஜூபிலியை சிறப்பித்து திருகோணமலை மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வுகள் பன்னிரண்டாம் திகதி கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றன. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ரஜீவா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் செபமாலை பவனி, இளையோருக்கான சிறப்பு நிகழ்வுகள், திருப்பலி என்பன இடம்பெற்றன. செபமாலை பவனி பாலையூற்று குடைமாதா சந்தியில் ஆரம்பமாகி பாலையூற்று புனித லூர்து அன்னை திருத்தலத்தை சென்றடைந்து அங்கு நிறைவடைந்தது. தொடர்ந்து இளையோருக்கான தலைமைத்துவ பயிற்சிகள், உரைகள், குளிச்சியல் பாடுகள், விளையாட்டுகள், கலை நிகழ்வுகள் என்பன நடைபெற்றதுடன் நிறைவு நிகழ்வாக திருப்பலி இடம்பெற்றது. இவ் ஜூபிலி நிகழ்வுகளில் நூற்றி முப்பத்தி ஐந்து வரையான இளையோர் பங்கு பற்றியிருந்தனர்.
இளையோர் யூபிலியை சிறப்பித்து MANNAR மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு கடந்த பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தோட்டவழி வேத சாட்சிகள் ராக்கினி திருத்தலத்தில் நடைபெற்றது. ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை விக்டர் சோசை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து ஜோசைவாஸ் இறையியல் கல்லூரி இயக்குனர் அருட்தந்தை ரூபன் பெர்னாண்டோ அவர்களின் ஜூபிலி தொடர்பான கருத்துரையும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. தொடர்ந்து இளையோர் ஜூபிலி கதவினூடாக திருத்தலத்திற்குள் நுழைந்து வேத சாட்சிகள் கல்லறையை தரிசித்தனர். இந்நிகழ்வில் மறை மாவட்ட பங்குகளைச் சேர்ந்த நானூறு வரையான இளையோர் பங்கு பற்றியிருந்தனர்.
பிரித்தானியாவில் வாழும் புலம்பெயர் மக்களின் பிரசித்தி பெற்ற மரியன்னை திருத்தலமாகிய வோல்சிங்கம் மாதா திருத்தல திருவிழா பிரித்தானிய தமிழ் CATHOLIC ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை எல்மோ அருள்நேசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் பதினோராம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்ததுடன் யாழ்மறை மாவட்டத்தை சேர்ந்த அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களும் இவ்விழாவில் இணைந்து கொண்டார். பிரித்தானியாவின் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் ஆயிரக்கணக்கான CATHOLIC, கிறிஸ்தவ, இந்து மத மக்கள் ஒன்று கூடி இவ்விழாவில் கலந்து அன்னையின் ஆசீரை பெற்றுச் சென்றனர்.
அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை கிறிஸ்டி நிமலராஜன் அவர்களின் அன்பு தந்தை திரு குருசுமுத்து பாக்கியநாதன் அவர்கள் பதினான்காம் தேதி கடந்த புதன்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். அருட்தந்தையின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
யாழ்மறை மாவட்ட குருவும் பூநகரி பங்கு தந்தையுமான அருட்தந்தை நிலான் ஜூலியஸ் அவர்களின் அன்பு தந்தை திரு அந்தோனி ஜேம்ஸ் அவர்கள் பதினைந்தாம் தேதி கடந்த வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். அருட்தந்தையின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதுடன் இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமைதி, நீதி மற்றும் எதிர்நோக்கின் பாதையை பின்பற்ற முன்வர வேண்டும். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் தமிழர் தேசமெங்கும் கஞ்சி பரிமாற்றம்.
கனடா பிரம்டன் நகரில் தமிழின படுகொலையின் அடையாளமாக முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி.
முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் கொல்லப்பட்ட காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தையர்களின் நினைவு நாள்.
குமுதினி படுகொலையின் நாற்பதாம் ஆண்டு நினைவு நாள் நெடுந்தீவில் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிப்பு.
யாழ்மறை மாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் நித்தமும் நினைந்திட திரு இசை நூல் வெளியீடு.
பண்டத்தரிப்பில் பிரம்மாண்டமான செபமாலை பூங்கா. இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்.
ஹெமல்டீனா யூதாசேகர்.